பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்து சுமார் இருபதாயிரம் கோடிக்கான நலத்தை இதை தொடங்கி வச்சுட்டு போயிருக்காரு. ஒரு சர்வதேச விமான நிலையம், சாலை, இரண்டு வழி ரயில் பா அதெல்லாம் திறந்து வச்சிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க? திமுக அரசு தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே இந்திய அரசு செய்யலைங்கிற ஒரு குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்தார்.
எப்போவுமே எதிர்கட்சியாக இருப்பவங்க ஆளுங்கட்சியை வந்து குறை சொல்வதும், ஒத்த கருத்து இல்லாத மத்திய அரசை மாநில அரசை குறை சொல்வதும் இயல்பு தான். ஆனால் ஒரு வருத்தம் என்னென்னா, மோடி அவர்கள் ஏறத்தாழ இருபதாயிரம் கோடி நமக்கு திட்டங்களை அள்ளித்தர வந்திருக்கார். அந்த மேடையிலையும் அந்த இடத்துல போய் நம்ம மிக்ஜாம் புயலினுடைய தாக்கத்துக்கான நிவாரண நிதியை அந்த இடத்துல கேட்குறத தவிர்த்திருக்கலாம். பல இடத்துல நம்ம பார்க்குறோம். உதயநிதி ஸ்டாலின் கூட இப்போ போய் டெல்லியில் போய் அவரை த பிரதமரை பார்த்துருக்காரு. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், இவருக்கே நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அந்த இடத்துல தவிர்த்திருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் ஒரு முதலமைச்சராக நான் சொல்கிறத செஞ்சுருந்தா மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஆனால் அவர் ஒரு கட்சி தலைவர் என்பதை மனதில் கொண்டு அதையும் இல்லை கொஞ்சம் அரசியல் இருக்கிறத நான் உணர்றேன். இருந்தாலும் இது வரைக்கும் நம்ம எதையுமே தரல மத்திய அரசுக்கு. பிஜேபி, மோடி இதெல்லாம் விட்டுருவோம், மத்திய அரசுக்கு நம்ம எதுவுமே தரல. அந்த தராத நமக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு இருபதாயிரம் கோடிக்கு திட்டம் கொடுத்துருந்த குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு நாளாவது பாராட்டலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய விமர்சனத்தில் வச்சுருக்கலாம். ஏன்னா தெரியல, அன்றைக்கே விமர்சனம் எல்லா ஊடகத்துலேயும் பார்த்தாலும் அந்த இருபதாயிரம் கோடியினுடைய சிறப்பை பேசலை, அந்த நிவாரண நிதியை கொடுக்காதான் பேசியிருந்தாங்க. அது வந்து மடைமாற்றும் ஒரு தந்திரமாக தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ இந்த பிஜேபி வந்து தமிழகத்தில் கால் ஊன்றது தேர்தல் நேரத்தில் இந்த பணிகளெல்லாம் வந்து திறந்து வைப்பதற்கு
சார், நீங்கள் தேர்தல் தேர்தல் அல்லாத சமயம்னு சொல்லாதீங்க. அதெல்லாம் அப்படி அப்படி பார்த்தா அதிமுக திமுக காரங்க அந்த ஆயிரம் ரூபாய் வந்து எப்போ கொடுத்தாங்க? தேர்தல் நேரத்தில் தானே கொடுத்தாங்க. எடப்பாடி பல க இதுகளை அறிவிச்சிருக்காங்க. எப்போ அறிவிச்சாங்க? தேர்தல் காலத்தில் தான் இருக்குது. கடந்த காலத்தில் காங்கிரஸ் பல திட்டங்களை ஏதோ ராஜஸ்தான்லலாம் அறிவித்தாங்க, தேர்தல் காலத்தில் தானே அறிவித்தாங்க. அதனால் அது வந்து பார்ட் ஆஃப் the game. ஒரு தேர்தல் நிகழ்வில் அரசியல் கட்சிகள் அது வந்து தன்னுடைய சாதுரியம். அது அதை வந்து நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து எப்பயுமே இந்திய அரசுன்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க அரசு அமைத்ததிலிருந்து ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்வதற்கான காரணம் என்ன? அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தவர்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த திருச்சி நிகழ்ச்சி
இல்லை, அதில் எனக்கு பெரிய விமர்சனம் உண்டு சார். ஏன் சொல்கிறேன்னா, திமுக வந்து ஸ்டாலின் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லை. அண்ணா அண்ணா அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, ஒரு நீண்ட பாரம்பரியமிக்க நீண்ட வரலாறு கொண்ட ஒரு கட்சி. அந்த கட்சி வந்து ஒன்றியம் என்று சொன்னதை வந்து நான் ஏற்கலை, அதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். ஏன்னா இந்த ஒன்றியம் என்ற சொல்ல தமிழகத்தில் புகுத்துனது தலைவராக முயற்சிக்கும், போதையில் சர்வகாலம் உளறி கொண்டிருக்கும் சீமானுடைய வார்த்தை எது? அந்த ஒன்றியம் என்பதை. அந்த ஒரு ஒன்றியம் என்ற வார்த்தையை பாரம்பரியம் மிக்க நூறாண்டு காலம் தொடப்போகின்ற திமுக தலைவர் கையில் எடுப்பது அது சிறப்பு அல்ல. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பரவாயில்ல, காங்கிரஸ் வந்து ஒரு நேஷனல் கட்சி, தேசிய கட்சி. அந்த தேசிய கட்சியினுடைய தலைவர் அழகிரி வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாரு. நேருவுக்கு தெரியாததை, இந்திரா காந்திக்கு தெரியாத, ராஜீவ்காந்திக்கு தெரியாத, சோனியா காந்தி தெரியாத இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இவ் காங்கிரஸ்காரங்க போய் ஒன்றிய அரசுன்னு சொல்வது மிக மிக தவறான வார்த்தை. ஒன்றியம், யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்ன்றதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. அதுக்கு நம்ம அழகாக ஒத்துமையாக ஒரு அதெல்லாம் ரைட்டு சார், அப்படியே உண்மையாக விளக்கி அப்படியே கரெக்டாக பேசிடுவீங்க, அதெல்லாம் இருக்கட்டும்.
இல்ல, பல ஒன்றியங்களை சேர்ந்தது தான் இந்தியா.
இலைக்கு மறைவு காய மறைவாக சில விஷயத்தை ஒற்றுமைக்கு நன்மை நடக்கணுமா நீதி வெல்லமான்னா, நீதி வெல்லன்றது நோக்கமாக இருந்தாலும் நன்மை நடக்கணுன்றது தான் ஒரு குறிக்கோளாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒற்றுமையாக இருக்கிற ஒரு நாட்டை போய் பிரிக்கிற ஒரு பிரித்தாலும் சொல்ல அது உங்கள்கிட்ட இல்லையே. நீங்கள் ஏன் திராவிட மாடல் சொல்றீங்க?
இப்ப இந்த ஒன்றியம்னாலே பிரிவு பிளவுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
பிரிவினைக்கு முதல் சொல்லுங்க, பிரிவினைக்கு பிரிஞ்சிருங்க. இப்போ இப்போ நீங்கள் ஒரு தவறான ஒரு விதையை போடுறீங்க, அந்த விதை என்ன ஆலமரமாக வளர்ந்து விஷத்தை கொடுக்கும். இப்போ ருஷ் ரஷ்யாவும் உக்ரைனும் பிரச்சனை, பல மாநிலங்களை கொண்ட ஒரு நாடு, அதில் யுக்ரைன் ஒரு பிரச்சனை, தனி நாடுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறான். அவன் யார்கிட்ட போய் விழுந்திருக்கான்? ரஷ்யானுடைய அங்கமான ஒரு யுக்ரைன் அது யார்கிட்ட விழுந்திருக்கு? வெள்ளைய அந்நிய ஏகாதிபத்திய அந்நிய நாட்டினுடைய வெள்ளையனுடைய கண்ட்ரோல் யூரோப்பியன் யூனியனில் போய் இவன் மாட்டிட்டு இருக்கான். இவனுடைய சக்தி அங்கே போய் மாட்டிச்சு. அதனால் மிகப்பெரிய ஒரு பிரிவினை சொல் ஒன்றியம், அதை வந்து தயவு செஞ்சு தவிர்க்கணும். நம்ம தமிழ்நாடு இந்தியாவிலேருந்து பிரிஞ்சிடறோம், ஒன்றியம்னு சொல்லிட்டு பிரிஞ்சிடுறோம். அடுத்த நிமிஷமே நம்மளை சைனா எடுத்துருவான். எப்படி நம்ம இலங்கை இலங்கையை வந்து சைனாக்காரன் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கானோ அதே மாதிரி நம்மளையும் ஆக்கிரமிப்பு பண்ணிவிடுவான். இங்கே தமிழும் இருக்காது, ஹிந்தியும் நீங்கள் எதிர்க்கிற ஹிந்தியும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, சைனா தான் இங்கே இருக்கும். அதனால் தயவு செஞ்சு ஆபத்தான சொற்களை, அதுவும் நீங்கள் வந்து ரொம்ப உங்கள் கட்சியில் வந்து வேறு அளவில் இருக்கிற ஒரு கட்சி, நீங்கள் உங்களுடைய சொற்களை தெளிவாக பயன்படுத்தணும். இப்போ நீங்கள் சொன்னீங்க பாரத பிரதமர்னு சொல்கிறாரு, மந்திரிகளை வந்து யூனியன் ஒன்றிய மந்திரின்னு சொல்கிறாரு.
ஒன்றிய
அவர் தெரிஞ்சு சொல்கிறாரோ தெரியாமல் சொல்கிறாரோ, அவர் பாரத பிரதமர் என்று சொன்னதை சொல்லியிருந்தால் எனக்கு மகிழ்ச்சி, வரவேற்கிறேன். அதே போன்று தான் எல்லாரையும் அனைவரையும் சொல்லணும் என்பது தான் என்னுடைய வேண்டுகோள்.
இப்போ இப்போ காங்கிரஸே வந்து இப்போ நீங்களும் பல ஆண்டுகளாக காங்கிரஸ்ல பயணிச்சிருக்கிறீங்க. காங்கிரஸே த தமிழக தலைவர் ஒன்றியம் சொல்றது வந்து ரொம்ப
ரொம்ப ரொம்ப அபத்தங்க, ரொம்ப அபத்தங்க. மாநில கட்சி மாநில சுயாட்சி பற்றி பேசுது. நான் என்ன கேட்குறேன், காங்கிரஸில் இருக்கிற காங்கிரஸ்காரங்க அமெரிக்காலேருந்து வந்தவங்களா, சைனாலேருந்து வந்தவங்களா?
இப்ப அது மோ
தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி வடநாட்டிலேருந்து வந்தாங்களா, இல்லைனா சைனாலேருந்து வந்தாங்களா, இல்லைனா அமெரிக்காலேருந்து வந்தாங்க? தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்க தாங்க பிஜேபி, இருக்கிறவங்க தாங்க பிஜேபி. இங்கே இருக்கிற பிஜேபி மத்தியில் அவங்களுடைய கட்சியினுடைய அதிகாரம் மத்தியில் இருக்குது. ஆக மொத்தத்தில் இங்கே இருக்கிற பிஜேபியும் சரி காங்கிரஸும் சரி அத்தனை பேரும் தமிழகத்தை சேர்ந்த தமிழக மக்கள் தான். அப்படி இருக்கும்போது அவர்களுடைய உரிமையை அவர்கள் பெ பெறுவதற்கு போராடுவாங்க. கர்நாடகாவில் பாருங்க, தண்ணி வேணும்னு சொல்லிட்டு அந்த பாஜக கேட்குது, அந்த காங்கிரஸ் கேட்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க காங்கிரஸ் கமிட்டியும் பாஜகவும் என்ன கேட்குது, எங்கள் நாட்டுக்கு எங்களுக்கு தண்ணி வேணும். ஆக மொத்தத்தில் முதல்ல இந்த மாநில உரிமைன்னு பேசுகிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு அபத்தம். இதை மட்டுமே ஒரு கையில் எடுத்துக்கிட்டு திராவிட கட்சி மெயினாக திமுக அரசியல் எதிர்கொண்டு ஒரு தடவை ஜெயிச்சிட்டீங்க, ரெண்டு தடவை ஜெயிச்சிட்டீங்க.
அந்த அந்த மோடி எதிர்க்கணுங்கிற ஒரே காரணத்தினால இதை வச்சுக்கிட்டு
நீங்கள் மாநில மாநில சுயாட்சி மாநில உரிமையெல்லாம் சொல்லி இனிமேல் காலெல்லாம் த நகர்த்த முடியாது. நீங்கள் தயவு செஞ்சு உங்களுடைய செயல்பாடு ரொம்ப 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 முக்கியங்க. அதை நீங்கள் ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கோங்க, தப்பு இல்லை. ஆனால் மெயின் சாப்பாடு மாதிரி வைக்காதீங்க. உங்களுடைய மெயின் சாப்பாடு, உங்களுடைய பிழைப்பு, உங்களுடைய வளர்ச்சி அத்தனையும், உங்களுடைய ஆகாரம் அத்தனை, எனர்ஜி அத்தனையும் உங்களுடைய செயல் திட்டத்தில் இருக்கணும். அதை விட்டுட்டு ஒன்றியம் மாநில உரிமைன்னு பேசுறது இனிமே எடுபடாது என்பதை நிர்வ திமுக நிர்வ கட்சி உணரணும்.
இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரதமரை போய் சந்திச்சிருக்காரு. இது வந்து இது எடப்பாடி அவர்களை ஒரு எதிர்க்கணுங்கிற இதில் போய் பா சந்திச்சாரா?
இல்லை, அந்த மாதிரிலாம் நீங்கள் அவ்வளோ பெரிய சிந்தனை எல்லாம் போகாதீங்க. எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் க அதிமுக என்னாச்சு, பிளவுபட்டது. அப்புறம் ஜெயலலிதானுடைய தலைமையில் ஒருங்கிணைச்சிச்சு. அதேமாதிரி அம்மையாருடைய மறைவுக்கு அப்புறம் பிளவுபட்டதாக எல்லாரும் சொன்னீங்க, நாங்களும் நம்பினோம், எல்லாரும் பேசணும். ஆனால் இப்போ தான் கன்சல்டேட் ஒரு ஒரு ஒற்றுமையை ஒரு மிகப்பெரிய அளவில் அதிமுக வந்து ஒருங்கிணைச்சாச்சு. இனிமேல் அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்கிறது தவறில்லை. அதே மாதிரி மோடி அவர்கள் ஓபிஎஸ்ஸை பார்த்ததெல்லாம் ஒரு தேர்தல் வருது சார், இன்னும் மூணு நாலு மாதத்தில் அந்த தலைவர்கள் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசுவது, விஜயகாந்த் ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு, அவருடைய நட்பை பாராட்டியிருக்காரு, என்னுடைய நண்பன் இன்னைக்கு இல்லைன்னுலாம் சொல்றாரு.
ஓகே.
அது அவங்களுக்கு கடந்த கால பழக்கத்தினுடைய வெளிப்பாடு, நினைவு.
இல்லை இல்லை, விஜயகாந்த் சொன்னது வந்து வேற. இப்போ இந்த ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக வந்து
ஒன்றும் இல்லை, அவரும் ஒரு தலை தெரிந்த தெரியணும் ரெண்டு மூணு தடவை அவர் மந்திரியாக இருந்திருக்கார், முதலமைச்சராகவே இருந்திருக்கார் சார். அவர் ஒரு தேர்தலில் வந்து யார் வந்தாலும் வரவேற்கத்தக்க ஒரு நிலைப்பாடாக அவங்க எடுப்பாங்கல்ல. ஒன்று நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ இப்போ இந்த மத்திய அரசு கொண்டு வர திட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா துறைமுகத்தை பல சாலைகள் விளை நிலங்களெல்லாம் அழித்து துறைமுகத்துக்கு நாலு வழி சாலை எட்டு வழி சாலை பண்ணுறாங்க.
ம் ம்
இதெல்லாம் இந்தியாவில் அம்பானி என்ற ஒருவருக்காகவே இந்த இந்திய அரசு செயல்படுவதாக எல்லாமே
எத்தனை எத்தனை காலத்துக்கு அம்பானியை வந்து ஒரு வில்லனாகவே வைப்பீங்க? பிரகாஷ் ராஜ் மாதிரி காட்டுறீங்க, நம்பியார் மாதிரி காட்டுறீங்க. எத்தனை லட்சம் கோடி பேர் அந்த அவங்க வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கி தராங்க. சரி வேண்டாம், செங்கை பத்மநாபனுக்கும் தவமணிக்கும் முகிலனுக்கும் கொடுத்துருவோமா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, பேசணும்னு பேசாதீங்க.
அரசியலை நான் என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய கட்சி நமது உரிமை காக்கும் கட்சி வந்து தான் நாட்டை கிழிக்கணும்னு நான் நினைக்கவே மாட்டேன். ஒரு தாய் ஒரு பிள்ளை நல்லா இருக்கணும்னு தான் பார்க்கணும். வெட்டி கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு தேவையான உரிமை வேணும்னு சொல்கிற மாற்றாந்தாய் போக்கு அரசியலில் வச்சா அது சரியாக வராது.
இல்ல சார், நீங்க இப்படி சொல்றீங்க.
கடந்த காலத்தில் கடந்த காலத்தில் இத்தனை ஆண்டு காலம், ஏறத்தாழ அரை நூற்றாண்டு காலம் தமிழ்நாட்டை இந்தியாவை ஆண்டது காங்கிரஸ். அப்போ யார் இருந்தது? டாட்டா இருந்தார், பிர்லா இருந்தார். அப்போ நம்ம டாட்டா வளர்த்தோம், பிர்லா வளர்த்தோம் சொல்ல முடியும். அவங்களுக்கு அந்த தகுதி இருந்தது, கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? ராஜீவ்காந்தி காலத்தில், மன்மோகன் சிங் காலத்தில், வாஜ்பாய் காலத்தில், மோடி மோடி இவர் இருந்தார், அம்பானி இருந்தார்.
இல்ல எல்லாம் கொடுத்தாங்க.
அம்பானியை வளர்த்தாங்க. அம்பானியை வளர்த்து அவர் இந்தியா நம்பர் ஒன் பணக்காரனார். இன்னைக்கு அந்த ரேஸில் வந்து அதானி வந்திருக்காரு, அதானிக்கு கொடுக்குறாங்க.
இல்ல பல தொழில்களையும் அந்த ஏழை மக்களையும் அழித்து விட்டு தான் ஒரு தொழில் வந்து
எதுனா எதுனா உங்கள் கேள்வியில் எதுனா புரிதல் இருக்கா?
என்ன புரிதல் இருக்கு சார்?
யாராவது அழிக்க முடியுமா சொல்லுங்கள், என்ன புரிதல்?
புரிதல் இருக்கு சார். இப்போ ஒரு துறைமுகம் நீங்க அமைக்கிறீங்கிறீங்க, பழவேற்காடுல பல மீனவர்களை அழித்து
ம் ஆமாங்க. ஏங்க நான் சொல்கிறேங்க, அதெல்லாம் விட்டு அதை நான் என்ன சொல்கிறேன், நல்லா கேளுங்க. சென்னை இன்னைக்கு சென்னை அத்தனையும் மறந்துடுவோம், சென்னையை மட்டும் பேசுவோம். சென்னை இன்னைக்கு சிங்கார சென்னை மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. எட்டு வழி சாலை, நாலு வழி சாலை, மெட்ரோ ட்ரெயின் இதெல்லாம் வந்திருக்கு. வேறு வேறு லெவலில் வளர்ந்துருக்கு. இதெல்லாம் பலருடைய தியாகத்தின் அடிப்படையில் தான் இது வந்திருக்கு. ஒரு வளர்ச்சி திட்டத்தை போய் தயவு செஞ்சு என்றைக்குமே நீங்கள் முட்டுக்கட்டை போடாதீங்க. அதுக்கு ஆல்டர்னேட் என்ன, மாற்று வழி என்னன்னு பாருங்கள். அதை விட்டுட்டு ஒரு உங்கள் உங்கள் நண்பர்கள் உங்கள் அடிக்கடி கேட்பீங்க சீமானை பற்றி, அவர் சொல்கிறாரு கேரளாவில் எட்டு வழிச்சாலை இருக்கா, நாலு வழிச்சாலை இருக்கா, எனக்கு எதுவும் வேணாம், மரம் இருக்குது, மரம் வெட்டணும், காடை வெட்டணும், அதனால் பண்ண மாட்டேன்னு சொன்னால் கேரளாவையும் எந்த மாநிலத்தையும் ஒப்பிடாதீங்க. கேரளா வந்து எந்த கம்பெனியும் உள்ளே போக மாட்டான். ஏன்னா வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் ஸ்ட்ரைக் நடக்கும், தொழிலாளர்கள் கொடி பிடிப்பாங்க. அதனால் தொழிலுக்கு உகந்த இடமே அது கிடையாது. அதை பற்றி பேசவே கூடாது. ஆனால் கேரளா மாநிலத்தில் இருக்கிற எழுபத்தைந்து சதவிகித மக்கள், ஆண் மக்கள் வந்து வெளிநாட்டில் வெளியிடத்துல இருந்து பொருள் ஈட்டி அந்நிய செலாவணி கொண்டு வந்து அப்படி தான் கேரளா ஓடுது. பெரிய பெரிய உயர் ரக ஏலக்காய், கிராம்பு, ரப்பர் இதெல்லாம் வச்சு தான் அந்த மாநிலம் ஓடிட்டுருக்க கண்டி அதை வந்து எட்டு வழிச்சாலை அவர் கொண்டு வந்தாங்களா? இதுக்கு நான் அவர் ஒரு ஒரு குடிபோதையில் பேசிட்டேன், அந்த தலை போதை தெரியறதுக்குள்ள.
இல்ல ஒரு அது இல்ல சார், நீங்க அதே சொல்லுங்க.
ம்
வந்து இப்ப இந்த இன்னைக்குன்னா கனடாவுல வந்து உணவு தட்டுப்பாடுங்கிறாங்க.
ம்
நீங்க வந்து கிடைக்கும் உணவு அழிச்சிட்டு இவ்வளவு பெரிய வளர்ச்சி, உணவு வேண்டாம், உணவை எல்லாம் காலி பண்ணிட்டு
சார், நீங்கள் உணவு உணவை வந்து காலி பண்ணாதீங்க. நீர் நல்லா உண்ண உள் நல்லா நல்லா உள்வா நல்லா உள் நல்லா உள்வாங்குங்க.
நல்லா அதை பாருங்க, விளை நிலத்தை அழித்து விட்டு
விவசாயத்தை அழிக்கணும், விவசாயத்தை வளர்க்கக்கூடாதுன்னு என்னுடைய அந்த மாதிரி இல்லை, புரிஞ்சுக்கோங்க.
நீங்க சொல்றது அது மாதிரி தானே இருக்கு.
தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும், விவசாயத்தை வளர்க்க வேண்டும், அதற்கான விஞ்ஞானத்தை புகுத்த வேண்டும், நீர்நிலைகளை உயர்த்த வேண்டும். அதில் யாருக்கும் வேறு இருவேறு கருத்து இல்லை. அதை சொல்லிக்கிட்டு மாடு மேய்க்கணும் ஆடு மேய்க்கணும்னு சொல்லாதீங்க. விரிவாக்கம் வேணும். நாலாயிரம் ஏக்கர் ஆடட்டும், மூவாயிரம் ஏக்கர் ஆகட்டும், பத்தாயிரம் ஏக்கராக இடட்டும். நில நிலப்பரப்பு ரொம்ப பெருசு. வாங்க என் கூட வாங்க, கும்மிடிப்பூண்டியில் ஏறலாம், கன்னியாகுமரி வரைக்கும் போகலாம். ட்ரெயினில் ரெண்டு பக்கமும் பாருங்கள், எவ்வளோ விளை நிலங்கள் வந்து கருவேல மரம் இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு என்ன வேணும்? அரசாங்கத்துடன் நிர்வாகம் வேணும், ஊழலற்ற தன்மை வேணும். இந்த ஊழலற்ற தன்மையும் நிர்வாகத்தையும் எத்தனை கிலோன்னு கேட்குற உங்களுக்கு சீமானுக்கு என்ன அருகதை இருக்கு?
இல்ல, சீமான் சீமானுங்கிறீங்க, அரசே ஒண்ணும் செய்யல.
ஏன்
இத்தனை வருஷம் ஆ, ஆண்ட கட்சிகள் என்ன செஞ்சுச்சு?
சார் ஒன்று நிமிஷம் சார், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார்.
காமராஜருக்கு அப்புறம் என்ன செஞ்சுச்சு?
வருமுன் காப்பது தான் புத்திசாலித்தனம். ஒரு இன்சூரன்ஸ் எதுக்கு போடுறோம்? நாளைக்கு வர்ற பிரச்சனை, நான் கேன்சர் வந்து சாவணும் நான் போடுறேன் இல்லை, வந்தால் நான் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக சிறு முதலீடை நான் போட்டு வைக்கிறேன், இன்சூரன்ஸ் காப்பீடு போடுறேன். அதை மாதிரி ஐம்பது ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சிகளுடைய இரு திராவிட கட்சிகளுடைய அட்டகாசமும் பிரச்சனையும் ஊழல் தன்மையும் நேர்மையற்ற தன்மையும் இவ்வளோ பெரிய அளவில் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் சார், மறுக்க முடியுமா? அந்த பாதிப்பை வருங்காலத்தில் எதிர்காலத்தில் வர்ற பாதிப்பை நான் தடுத்து ஆகணும். வேற என்ன, அவர் என்ன பங்காளியா? பங்காளி இல்லை. அவர் பேசுகிற பேச்சு நான் என்னங்க ஒரு வீடியோ பேசுகிறேன், ரெண்டு வீடியோ பேசுகிறேன், அவர் நூறு வீடியோ பேசுகிறாருங்க. அதுக்கு இதுக்கு ஒப்பிட்டா ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கணும், ஐந்தாவது நான்காவது மூணாவது படித்த படி படிப்பு இல்லாத படித்த நபர்கள் அவர்களுடைய கல்வி தரத்தை நான் குறைய சொல்ல மாட்டேன். கல்வி ஒரு மனிதனை தரம் உயர்த்தாது. காமராஜர்லாம் மாமேதை, அவர் எந்த கல்லூரிக்கு போனார், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் புரிதல் இல்லை உங்களுக்கு. எதை வேணா சகட்டு மேனிக்கு அவர் வளர்றாரு, அது கேட்குறாரு. இவர் சொல்றாரு, காவிரி பிரச்சனையை பற்றி பேசுனீங்கல்ல, நீரை பற்றி பேசுனீங்கல்ல, இவர் சொல்றாரு அண்ணன் வந்துட்டா அண்ணன் வந்துட்டா இவர் இவர் வந்துட போறாரு, சினிமாவில் தான் எடுக்கணும்.
ஆமா, என்ன வந்துச்சுங்க?
இவர் அண்ணன் வர்றது இல்லை, நாடகம் எடுக்கணும், சினிமா எடுக்கிறதுக்கு கூட தகுதி இல்லை. இப்போ டிவியில் சீரியல் எடுக்க சொல்லுங்க. அண்ணன் வந்துட்டான்றார். அஞ்சா அஞ்சு லட்சம் காவலர்கள் எடுத்து போய் நிறுத்து வரான், நிறுத்திட்டு மூடுவாரான். ஒரு யூனிட் கரண்ட்டு தரமாட்டாராம் செலவு. இதெல்லாம் இளைஞர்களை வழிநடத்தக்கூடாது. இளைஞர்களை பெரிய பெரிய அளவில் கார்பரேட் பசங்க கர்நாடகாவில் வேலை செய்கிறாங்க. பல தமிழக மக்கள் அங்கே நிறுவனம் வச்சுருக்காங்க. அங்கே இருக்கிற பொருள் பல பொருள் தமிழ்நாட்டுக்கு தேவையான பொருள் அங்கேருந்து வருது. சிந்தனை அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பசங்களை கொம்பு செய்ய விடக்கூடாது. அற்ப பேச்சு, அற்ப கைத்தட்டு. நேற்று குடிச்சது இறங்கலை போல இருக்கு, அதனால என்னமோ உளறிக்கீங்க. தயவு செஞ்சு தனிப்பட்ட முறையில் பேசல, நடந்ததை பார்த்ததை உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்லணும்? அரசாங்கத்துக்கு எங்களுடைய வேண்டுகோள் என்ன? ஒரு கடமையை செய்யாம உரிமையை நீங்க கேட்கக்கூடாது. உங்க கடமை என்ன? அண்டை மாநிலத்தில் போல பல நூற்று கணக்கான பலாயிரக்கணக்கான நீர்நிலைகளை தேக்கணும், நீர்நிலைகளை பெருக்கணும், தூர் வாரணும், அணைகளை வாரணும்.
இது தூர்வாரதுக்கு யார் காரணம்? யார் காரணம்?
அதான் நேர்மையற்ற ஊழல் ஆட்சின்னு இப்போ ஐம்பது வருஷம் ஆட்சியை பற்றி சொல்லிட்டேனே.
ஆ.
அப்போ இன்னொரு ஊழலை, இன்னொரு நிர்வாக கேடான ஒரு ஒரே ஒரு நிமிஷம் இதை முடிச்சிடு, அதுக்கப்புறம் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க.
சும்மா பாலா பாலாத்துல இல்ல சார்.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம நேர்மைக்கு இதை தேக்கிட்டு அஞ்சு நம்மளுக்கு உதாரணத்துக்கு ஒரு பத்து டிஎம்சி தண்ணி வேணும்னா ஐம்பது டிஎம்சி தண்ணி எடுத்து போய் நம்ம கடலில் சேர்க்குறோம் சார். ஐந்து மடங்கு எடுத்து போய் கடலில் சேர்க்குறோம். புரியுதுங்களா? அதை தானே சித்தராமையா கேட்குறாரு, வரும்போது விட்டுடுறாங்க. சிவகுமார் கேட்டார், வர்றதை விட்டுட்டு வராத போது எங்களை தொந்தரவு பண்ணி எங்களையும் வாழ நீங்களும் பிழைக்க மாட்டேன்றீங்க. கரெக்ட் தானே அவர் சொல்கிறது. நான் என்ன சொல்கிறேன், நாம் செய்ய வேண்டிய பணி நம்ம செஞ்சிருவோம், அதுக்கப்புறம் உரிமைக்கு போராடுவோம். நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், என் உரிமைக்கு மட்டும் போராடுவேன், இளைஞர்களை தூண்டி விடுவேன். அங்கே வேலை செய்கிற அடிப்பாங்க சார், ஒரு நிமிஷம் கேளுங்க, அங்கே வேலை செய்கிற அடிப்பாங்க. சிம்பு தண்ணி கொடுன்ன உடனே கர்நாடகாக்காரன் தண்ணி கொடுத்தான். தெளிவாக இருக்கான், ரொம்ப தெளிவாக இருக்கான். பிரிவினையை பற்றி பேசக்கூடாதுன்னு சொன்னேன், பிரிவினை வேணான்னு சொன்னேன். ஒரு மேடையில் அவர் சொல்கிறாரு, அவர் சொன்னால் உங்களுக்கு பொங்கிடும். அவர் சொன்ன வார்த்தை ரெக்கார்டில் இருக்குது, போய் சேனலில் போய் பாருங்கள். என்ன தெரியுமா சொல்கிறாரு? தேவருடைய ரத்தம் தான் எனக்கு ஏற்றணும், என் தேவர் ரத்தம் தான் தேவர் அப்படின்னு யாருன்னா சொல்லுவாங்களா? நான் முதல்ல ஒரு படையாட்சி கிட்னி கொடுத்தாதான் நான் படையாட்சியினுடைய கிட்னியை பொருத்தி நான் காப்பாற்றுவேன்னு எவனா ஒருத்தனை சொல்ல சொல்லு. கிட்னி வந்தால் போதும், ரத்தம் வந்தால் போதும்னு சொல்கிறான்ல. இந்த பிரிவினை, இந்த புத்தி எங்கே போகுது? மொழியை பற்றி பேசும்போது ரஜினிகாந்தை போய் கன்னடன்ற, ஜெயலலிதாவை போய் இதுன்ற, கன்னட காட்சின்ற, என்ன மொழி என்ன இருக்குது? விஜயகாந்தை போய் ரொம்ப கேவலமாக பேச, கால் தூசுக்கு சமம்னு சொல்கிற விஜயகாந்தை எவ்வளோ பெரிய தப்பு.
இல்ல, இப்ப மறைஞ்சிட்டாரு அவரு.
ஒரு ஒரு நிமிஷம் கேளுங்க சார், சார் நடந்ததை தானே சார் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்? அவர் தெலுங்காரரு, என் கால் தூசு, நாங்கள் கரெக்ட். தமிழ்நாட்டை தமிழ்நாட வேண்டும், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் குப்பை ஆளக்கூடாது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ அதி ஜட்ஜு இருக்காங்க, எவ்வளோ அதிகாரிகள் இருக்காங்க, எவ்வளோ காலங்காலமாக லஞ்ச லாவணி இல்லாமல் அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் முன்மொழியணும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கண்டி ஏதோ எதர்ச்சியாக பேசுறதெல்லாம் நீங்கள் பேசுறது தவறு.